Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு முக்கியமான பெயர்ச்சி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? இயற்கை கிரகமான சுப கிரகமான குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு பார்த்தால் கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த பனிரெண்டு ராசியாளுக்கும் எது மாதிரியான ஒரு கோடிகளை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி, அதாவது இந்த வக்ர பெயர்ச்சி எப்ப ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் மிருகசீரிடத்துல வக்ரமாகிறார். வக்ரமாகி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வர்றார். அதாவது பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரை இந்த மூன்றரை மாத காலங்கள் குரு பகவான் வக்ரமாக இருப்பார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து செல்வதுதான் வக்ர காலங்கிறது. இது ஒரு சில பேருக்கு பல யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். இது முக்கியமான ஒரு பயிற்சிங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு நல்லா இருந்தாதான், குரு பலம் இருந்தாதான் திருமணத்துக்கே குரு பகவான் தான். பெருங்கொண்ட பணம், பதவி, பொருள்கள், அந்தஸ்து, கௌரவம், நல்ல ஒழுக்கமான குணம், இதுக்கெல்லாம் அதிகதி யாரு? குரு பகவான். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லா நீங்க வீடியோ பாருங்க. நம்ம இந்த குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். அதையும் பத்தி டீட்டெயிலா ஃபுல்லா கொடுப்போம். ஏன்னா Amman Arul டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலியானவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். இதுலயுமே புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி.
ஒரு லாபகரமான ராசி, இயற்கையான ஞான அறிவு உள்ள ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான் சொல்லுவாங்க. அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு பொது பலன் தான். நீங்க மிதுன ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே லக்னத்துல நம்ம பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார், நல்ல இடத்து நல்ல ஸ்தான பலத்துல இருக்காரா, நல்ல இடத்துல இருக்காரா, இல்ல மறைவு ஸ்தானத்துல இருக்காரா, இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பா அது மேட்ச் ஆகி வரும். நான் சொல்லக்கூடிய பலன் கண்டிப்பாக மேட்ச் ஆகி வரும். ஏன்னா குரு பகவான் பாருங்க, இப்ப குரு பகவான் வந்து பொதுவாக உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுக்கு பாருங்க ஏழாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. ஏழுன்னா என்ன? நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமணம், உங்களுடைய மனைவியை காட்டுறது, கணவனை காட்டக்கூடிய கிரகம். அது பார்த்தீங்கன்னா பொதுமக்களுடைய தொடர்பு, கூட்டாளிகள், இது எல்லாமே இந்த ஏழாம் பாவம் தான் எடுத்துக்கணும். ஒரு மனிதனுக்கு ஏழாம் பாவம் நல்லா இருந்தா தான் எல்லாமே அந்தஸ்து கௌரவம் எல்லாமே நல்லா இருக்கும், படிப்பு கல்வி எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து பத்தாம் வீட்டு அதிபதி, இவர் தான் தொழிலை நிர்ணயம் பண்ணுவார். உங்களுக்கு தொழில் மட்டும் இல்லை, உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் எதுன்னா இந்த குரு பகவானை தான் சொல்லணும். இந்த குருவை தான் சொல்லணும். மாமனார் மாமியார் உறவு, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே குரு தான் ஆதிக்கம் செலுத்துவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல போய் வக்ரமாகிறார். பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து என்னைக்கு பன்னெண்டாம் தான் பன்னெண்டுக்கு வந்தாரோ எல்லாருமே ஒரு மிதுன ராசிக்காரங்க ஜாதகத்துல குரு சரியில்லாதெல்லாம் ரொம்ப தடுமாற்றம் ஆயிட்டாங்க. ரொம்ப செலவுகள், ஒண்ணும் மனைவிக்கு மருத்துவ செலவுகள், இல்ல நண்பர்கள்ட்ட பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, கொஞ்சம் எல்லாமே தடையா வர்றது, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு தடையா வந்துச்சு. குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள், தொழில்ல ஒரு மந்தமான தன்மைகள், தொழில் சரியா அமையலை, நம்ம என்ன தொழில் பண்றோம்னு தெரியல, எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்தாருன்னா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டது. ஏன் படிப்பு கல்வியே நிறைய பேருக்கு சரியாக அமையல, கல்வி ஸ்தானமும் சரியாக அமையல, கல்விலையும் தடை.
மாணவ மணிலாம் பாருங்க நல்லா படிப்பாங்க, திடீர்னு படிப்புகள் ஒரு மந்தமான தன்மைகள் இது மாதிரி கொடுப்பார். இப்ப குரு பகவான் பார்க்கக்கூடிய இடமும் பாருங்க, உங்களுக்கு அவருடைய பார்வை பாருங்க, நாலு ஆறு எட்டா பாக்குறாரு. அப்ப நிறைய விரைய செலவை கொடுத்தாரு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லலாம், குடும்ப ரீதியா விரைய செலவை கொடுத்துட்டாரு. மிதுன ராசி கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இவ்வளவு செலவை பார்த்தோம், இப்படி பார்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு தடைகளை கொடுத்துட்டார். இப்ப பாருங்க அவர் வக்ரமாகிறார். பொதுவா பாருங்க, நம்ம முன்னாடி போறதுக்கும் பின்னாடி போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம். இப்ப வக்ரமாகும் போது பன்னெண்டாம் இடத்துல போய் வக்ரமாறது நல்லதா கெட்டதான்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு யோகம். ஒரு கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு அது வக்ரமா இருந்துச்சுன்னா அது டபுள் விதமான யோகத்தை கொடுத்துரும். ஒரு கிரகம் ஆல்ரெடி கெட்டு போச்சு, கூட போய் கெடுதுன்னா அது ராஜயோகத்தை அப்படியே அள்ளி கொடுத்துரும். மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் வருது. மறைவுஸ்தான அதிபதி புதுசா பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் வக்ரமா இருந்தாலும் அது நல்லதா பலனை மட்டும்தான் கொடுக்கும். அப்ப ஜாதகத்துல நல்லா குரு நல்லா இருந்ததுன்னா இப்ப நிறைய பேருக்கு என்னைய பொறுத்தவரை நல்லா பலனை அள்ளி கொடுத்துருவார். அவர் பார்வை எங்கெல்லாம் பாக்குறாரு அங்க எல்லாமே யோகத்தை கொடுத்துருவார். ஏன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாருன்னு நான் சொல்றேன்னா இன்னொரு காரணம் இருக்கு. சாராம் பார்க்காத ஜோதிடன் சோரம்பவான்னு சொல்லுவாங்கல்ல. குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாப்புல இருக்கும். அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, மிருகசீரிடம் ரோகிணி, இந்த ரெண்டு நட்சத்திரம் மட்டும்தான் அவர் வக்ரமாகிறார். மிருகசீரிடங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். மிதுன ராசிக்கு எடுத்து பாருங்க, நல்லதா கெட்டதா பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் வீட்டு அதிபதி. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, பொதுவாக என்னை பொறுத்தவரை நிறைய செலவை பார்த்தீங்கல்ல, இப்ப மந்தமான நிலைமையை பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப வேலையில பாருங்க, எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் இந்த வக்ர பயிற்சியில கிடைக்கும். ஏங்க வக்ர பயிற்சியில கிடைக்கும்? ஆறாம் வீட்டு அதிபதி அதிபதிங்க யாரு? செவ்வாய் பகவான். அவர் தான் வேலை உத்தியோகம் எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் அவர் தான். உடம்பு பிரச்சனை சரியாகும். ஏன்னா நோயை கொடுக்கக்கூடிய கிரகமே நோயக்கூடிய சாரத்துல போறாரு. அப்ப நோயை குணப்படுத்தி விடுவார். அதான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பழமொழி சொல்றாங்க. அப்ப எதிரி இருக்க மாட்டான், நோய் இருக்க மாட்டான், பகை இருக்காது, கடை இருக்காது, வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். இது எல்லாமே இந்த வக்ரமான பயிற்சியில் நடக்கும். ஏன்? குருவுடைய பார்வை பார்க்கறதுனால. அது வேற எதுனாலே நான் காரணம் சொல்லலை. இப்ப வேலை கிடைக்காத வேலை கிடைக்குமா? அது மட்டும் அவர் பண்ண போறாரு. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறாங்கன்னா ப்ரொமோஷன் அள்ளி கொடுத்துருவாரு. மிதுன ராசிக்கு ப்ரொமோஷன் தேடி வருங்க. ஏன் ப்ரொமோஷன் தேடி வரும்? பதினோராம் வீட்டு அதிபதி சாரம் தானே அது. செவ்வாய்ங்கிறது ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி தானே. அவருடைய கால்களை போய் போறதுனால உங்களுக்கு ப்ரொமோஷன் தேடி வருது. ஏன் நான் வெளிநாட்டுல வெளியூர்ல ப்ரொமோஷன் தேடி வருங்கிறேன்? எட்டாம் இடத்தை அவர் ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதான். இப்ப வெளிநாடு வெளியூர்லாம் ப்ரொமோஷன் வரும், இங்கே உள்ளவங்களும் ப்ரொமோஷன் தேடி வரும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவனா தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிடும். எதுவுமே பயப்படாம எழுதுங்க, சூப்பரா இருக்கும்.
அதே மாதிரி எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு வழக்கு முடிவுக்கு வந்துடும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லாமே வாங்குறது வாங்கக்கூடிய யோகம் பண்ணுங்க. சுப செலவா பண்ணுங்க. இப்ப வீடை கட்டுங்க, இடத்த வாங்குங்க, இடத்துல காசு பணத்தை போடுங்க, வண்டி வாங்குங்க, வாகனத்தை மாத்துங்க, இது மாதிரி நிறைய ஒரு மாத்தக்கூடிய அமைப்பு இந்த வக்ர பெயர்ச்சியா கண்டிப்பா நடக்கும். ஏன் நாலாம் இடத்தை அவர் அஞ்சாம் பார்வையா பாக்குறதுனால. ஏன்னா ஐந்தாம் பார்வை சிறப்பு பார்வைங்க அவருக்கு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணத்தை எக்காரண ஒண்ணுமே தடைப்படுத்த மாட்டாரு. திருமண திருமணத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் அந்த வக்ரமான கிரக பயிற்சி. அதான் சொல்லிட்டுல, பன்னெண்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் வக்ரமாச்சா அது டபுள் பங்கு ராஜயோகமா மாறிடும். நிற்கக்கூடிய நட்சத்திரம் பதினோராம் வீட்டதி சாரத்தில் இருந்தாருன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பெண்ணு திருமணம், காதல் திருமணமா, இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி வரணுமே இந்த வக்ரமான கிரக பயிற்சியில. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இனிமே பாதிக்காது, நீங்க பயப்படாதீங்க. குரு வந்து ரொம்ப பாதிப்பு கொடுத்துரும் அப்படின்னா பயப்படாதீங்க. குரு பகவான் எங்க இருந்தாலும் சரி அவர் நல்லதா பண்ணக்கூடிய கிரகம் தான். அதனால உடம்பு பிரச்சனை இருக்காது. நீங்க எங்க போயினா லோன் கேளுங்க. இருபத்தெட்டாம் தேதி கூட நவம்பர் மாசம் இருபத்தேழு லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் சார்ந்த விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கடன் இருந்தாலும் கடனை அடைச்சிருவீங்க. வெளிநாடு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாணவர்கள் நல்லா இருக்கிறது. வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகங்கள் மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், இன்கம் சார்ந்த நிறைய பேர் கிடைக்கும். நவம்பர் மாசம் இருபத்தெட்டாம் தேதி பாருங்க, ரோஹிணத்துல போறா, ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறா. அப்ப உங்களுக்கு வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேர் கைக்கூடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கமிஷன் தொழில், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் தேடி வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிடம். பொதுவாக மிருகசீரிடத்துல பிறந்தவங்க லைஃப் சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், எதிரி பகை பிரச்சனை இருக்காது, லாபங்கள் வரும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. திருமண பேச்சுகள் வரும். மெயினா மருத்துவத்துறை, கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்ல வெற்றிகள் வரும். திருவாதிரையில பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். திருவாதிரை பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு இந்த குரு வக்ரமான கிரக பயிற்சி பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில்ல, வருமானத்துல நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. மாமனார் மாமியார் உறவு நல்லா வெற்றியை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய பேர் அரசியல்வாதியா இருப்பீங்க, நிறைய பேர் நல்ல ஒரு மாற்றத்தை திருவாதிரையில பிறந்தவங்க நல்லா கொடுக்குறாரு. அக்கௌண்ட்ஸ் வேலை, கணக்கு வழக்கு வேலை, இது மாதிரி பார்க்கக்கூடிய நபரெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள், விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே பாருங்க இனிமே வெற்றி வருது, வெற்றிக்காக தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூஷணத்துல பிறந்தவங்க நல்ல டைம் இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், லாபங்கள் இது எல்லாமே தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.